அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி அன்ப அன்பர்களே, தனுசு ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது வீடாக இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி வந்து குரு பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம் இதெல்லாம் இருக்கு. பொதுவாக தனுசு ராசின்றது காலபுருஷம்னா அந்த மேஷ ராசிலேருந்து மீன ராசி வரைக்கும் வரிசையாக சொல்லுவோம் இல்லையா, அதுல வந்து ஒன்பதாவது கட்டமாக இருக்கு. இது வந்து பாக்யஸ்தானம்னு பேரு. அது மட்டும் இல்லை, இந்த ராசியில வந்து எந்த கிரகமும் உச்சம் அடையிறது கிடையாது, நீசம் அடையிறது கிடையாது. அதனால பொதுவாக அவங்களுக்கு பெரிய லெவல்ல துன்பங்கள் வர்றதில்லை. அதனால வந்து எந்த ஒரு கஷ்ட நேரத்தையும் அவங்க தாண்டி வரக்கூடிய ஒரு வல்லமை பொதுவாக தனுசு ராசிக்கு இருக்கு. கஷ்டங்கள் வரும், ஆனால் அதெல்லாம் தாண்டக்கூடிய தன்மை வந்துடும். அந்த நேரத்தில் ஏதாச்சும் வந்து உதவி வந்துடும். இவங்க பொதுவாக நேர்மையாக நடக்கிறது நல்லது. ஏன்னா குரு பகவான் இந்த ராசிக்கு அதிபதின்றதுனால நேர்மையான வழியில ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அவங்க போனாங்கன்னா அவங்க லைஃப் நல்லா இருக்கும், நல்ல ஒரு சா நல்ல முன்னேற்றமாக இருக்கும். இப்போ இந்த ராசிக்கு ஆடி மாதம், இந்த ஆடி மாசத்துல எந்த மாதிரி பலன் நடக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாசத்துல தனுசு ராசிக்கு நாலாவது வீட்டில் சனி பகவான் வக்ரம் ஆறார், வக்ரமா இருக்கார். மூணாவது வீட்டில் ராகு இருக்கு. அதே மாதிரி இந்த ராசிக்கு வந்து ஏழாவது வீட்டிலேருந்து குரு பார்க்குறாரு. அதே மாதிரி சுக்கிரன் வந்து ஏழாவது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆயிடுது. இந்த ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதி சாரி பத்தாம் தேதி வந்து சுக்கிரன் வந்து மிதுன ராசிக்கு போயிடுது. அப்போ ரெண்டு பேரும் வந்து அங்கேருந்து பார்க்கறதுனால ஒரு யோகம், குருவும் சுக்கிரனும் சேர்றதுனால கிடைக்கக்கூடிய யோகம் உண்டாரு. சுபகாரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். இதெல்லாம் வந்து அந்த சுக்கிரன் குரு சேர்க்கையினால் நடக்கிறது. சூரியன் வந்து உங்களுக்கு எட்டாவது வீட்டில் இருக்கார். இவங்களுக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி சூரியன் எட்டாவது வீட்டில் இருக்காரு. அங்கே புதன் ஏற்கனவே வந்து வக்ரமா இருக்கு. புதன் வக்ரமா இருக்கு. ஆடி மாதம் ரெண்டாம் தேதியிலேருந்து வக்ரம் ஆயிடுறது. அந்த மாச இறுதியில வந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுது. பொதுவாக அதனால சுப காரியங்கள்லாம் கொஞ்சம் பேச்சுவார்த்தை எல்லாமே நல்லபடியாக நடக்கும், அதுக்கான முயற்சிகள் நடக்கும். ஆனால் இந்த மாச இறுதியில தான் அது வந்து முடிவாகும். ஸோ அது மாதிரி சுப காரியங்கள்லாம் முடிவாகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குழப்பிட்டு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும், கடைசியில முடிவாயிரும். அதே மாதிரி இந்த உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்துருக்கு. ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி செவ்வாய் வந்து இந்த உங்க ராசிக்கு ஐந்தாவது வீட்டுக்கும் பன்னிரெண்டாவது வீட்டுக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் அவர் வந்து பத்தாவது வீட்டுக்கு வந்துடுறார். இதுதான் இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள். இந்த கிரக சூழ்நிலையில இவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதான் பார்ப்போம் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து இவங்களுடைய வேலை, வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து இவங்களுக்கு வேலை வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த பாராட்டும் கிடைக்கும். வேலை வந்து அவங்க வேலை பொதுவாக அவங்க வந்து வேலைக்கு அஞ்ச மாட்டாங்க. வேலை வந்து நிறையா இருக்கும், வேலைக்கு வந்து பாராட்டும் கிடைக்கும். இவங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகளுடைய நம்பிக்கை கிடைக்கும். அது மாதிரி வந்து வியா பழைய தொடர்புகள் இருக்கணும் இல்லையா, வியாபாரம் செஞ்சால் முன்னால் ஏற்கனவே உள்ளவங்க மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் எல்லாமே நல்ல முறையில் கிடைக்கும். வருமானம் வந்து அதிகரிக்கும், செலவும் வந்து கட்டுப்பாட்டிலே இருக்கும். புதிய முதலீடுகளுக்கு நீங்கள் பிளான் பண்ணலாம். அது மாதிரி அந்த புதிய முதலீடுன்றது நிலம், தங்கம் இந்த மாதிரி வந்து நீங்கள் முதலீடு பண்ணுறது உங்களுக்கு நல்லது. சொந்தக்காரங்க மூலமாக வர வேண்டிய பணங்கள்லாம் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள்ல வரக்கூடிய நல்ல நல்ல விஷயங்களா இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் நிலவும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான ஒரு செய்தி கிடைக்கும், நல்ல செய்தி கிடைக்கும். வீட்டில் வந்து பெரியவங்களோட நல்ல நெருக்கங்கள் உண்டாகும். இதெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து தனுசு ராசிக்கு நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. வேலை சம்பந்தமா நீங்கள் எங்கேயானும் பிரயாணம் பண்ணீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் வேலை சம்பந்தமா ஏதாவது வெளியிடங்களுக்கு போகும்போது அதில் வந்து உங்களுடைய திறமையும் வெளிப்படும், அதில் வெற்றியும் கிடைக்கும். அதனால வந்து அது மாதிரி நீங்கள் சாமி கும்பிட்ற மாதிரி புனித தலங்களுக்கு ஏதாச்சும் வந்து கோயில்களுக்கெல்லாம் யாத்திரை போனீங்கன்னா அதுவும் வந்து உங்களுக்கு நல்ல மன நிம்மதி கிடைக்கும். இடமாற்றங்கள் ஏதாச்சும் அமைஞ்சா கூட அதுவும் உங்களுடைய நன்மைக்கு தான் இருக்கும். ஏன்னா இப்போ குரு பார்வை இருக்கு, உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடிய ஒரு காலங்களாக இருக்கு. அதனால் இப்போ வந்து நிச்சயமாக வந்து அதுவும் உங்களுடைய நன்மைக்காகத்தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து கேஸ் ட்ரபிள், அது மாதிரி வாயு சம்பந்தமான தொந்தரவுகள், டயர்ட்னஸ், உடல் டயர்ட்னஸ் இருக்கும். அதனால வந்து ச நேரத்துக்கு நீங்கள் சாப்பிட்ணும், இல்லாட்டினா வயிற்றுக்கு பிரச்சனை வந்துடும். நேரத்துக்கு நீங்கள் சாப்பிட்ணும். அதனால் அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து எலக்ட்ரானிக் பொருட்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்து அடிக்கடி உங்களுக்கு பிரச்சனை ஆகும். அதில் தொலை தொடர்பு பொருட்கள், ஃபோன், செல்ஃபோன் ரிப்பேர் ஆகலாம், டிவி ரிப்பேர் ஆகலாம், ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆகலாம், கம்ப்யூட்டர் ரிப்பேர் ஆகலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் அடிக்கடி தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் நடக்கிறதா இருக்குது. நீங்கள் பொதுவாக வந்து உங்களுக்கு ராசி அதிபதி குருன்றதுனால வியாழக்கிழமை வந்து தவறாமல் அர்ச்சனை பண்ணுறது நல்லது. குருவுக்கு அர்ச்சனை பண்ணலாம். இல்லை குரு தட்சிணாமூர்த்தி சொல்லலாம். ஓம் கும் குரவே நமஹா அப்படின்றத வந்து நீங்கள் இருபத்தி ஏழு முறை தினமும் ஜெபம் பண்ணலாம். அதனால வந்து நீங்கள் வந்து இந்த மாதம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கோ பூஜை பண்ணுறது, அது மாதிரி அம்மனுக்கு வந்து பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம், ஆடி மாசமா அம்மன் கோயிலெல்லாம் விசேஷங்கள் நடக்கும், அதில் வந்து கலந்துக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்தளவுல ஜூலை இருபத்தி நாலு, ஜூலை முப்பது, ஆகஸ்ட் எட்டு இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்குது. இந்த நாட்களை நீங்கள் முக்கியமான காரியங்களை நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம்.
ஆடி மாதம் அம்மன் கோயிலில் நடக்கக்கூடிய ஆடி வெள்ளி வந்து ஏதாச்சும் ஒரு வெள்ளி நீங்கள் விரதம் இருந்து அம்மனுக்கு பூஜை பண்ணலாம். இது மாதிரி வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன தடைகள் கூட விலகி உடல்நிலைகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு வாழ்க்கையிலெல்லாம் எல்லாத்தையும் முதல்ல வந்து ஆத்ம திருப்தி கிடைக்கும். அது வந்து உங்கள் எல்லா செயல்களையும் வெளிப்படும். அதனால எல்லாமே உங்களுக்கு நல்ல வெற்றியாக முடியும். இந்த ஆடி மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் நம்ம சேனலை வந்து Pamani Jothidam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய நிறையா வீடியோக்கள் வந்து நம்ம போடலாம். உங்களை மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.